வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த காணொளி பார்த்திங்கன்னா, இந்த கோடை விடுமுறையில் வந்து பிள்ளைகளுக்கு வந்து குடும்ப வரைபடம் வரையறதுக்கு பழக்கப்படுத்துங்க. அதாவது மூன்று தலைமுறைகள், தந்தை வழி உறவில் ஒரு மூன்று, அதாவது முப்பாட்டன், பாட்டன், தந்தை அப்படின்னுட்டு பண்ணுங்க. அதே மாதிரி தாய் வழியிலையும் பண்ண வைங்க. இரண்டு வழிகளிலுமும் உறவுகள் முடிஞ்சால் வந்து கிராமப்புறங்களுக்கு தாய், தந்தை, பாட்டி, தாத்தா இவங்கள வந்து அழைச்சிட்டு போய் அவங்கக்கிட்ட வந்து இவங்களை வந்து அந்த விடயங்களை வந்து தொகுத்து குடும்ப வரைபடம் வரைய சொல்லுங்கள். முடிஞ்சால் அவங்களோட புகைப்படங்கள், இப்போ எல்லாமே மொபைல் ஆகிடுச்சு, எல்லாமே நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். புகைப்படங்களையும் ஒட்டி பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நாம் எல்லாம் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்த காலங்கள் போய் வந்து இப்போ வந்து நாம் எல்லோரும் வந்து தனி குடுத்தனத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதாவது என்ன சொல்கிறது, குடும்பங்கள் உறவுகளோடு ஒட்டு உறவுகள் இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது வரலாறு தெரியணும் பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறைக்கு வரலாறு தெரிய வேண்டும். வரலாறும் புவியியலும் நிறைய உண்மைகளை சொல்லும். அது வந்து நம்ம பாடத்திட்டத்திலுமே அது வந்து என்ன சொல்கிறது, பொருள் சார்ந்த பாடத்திட்டமாக இல்லாததால் அதை வந்து படிக்கிறவன்லாம் வந்து ஒரு முட்டாள்களை போல் பார்த்தாங்க. வரலாறு, புவியியல், தமிழ் படிப்பவர்கள் எல்லோரும் முட்டாள்கள். என்ன, அறிவியலும் கணிதமும் படிப்பவர்கள் வந்து அறிவாளிகள் வேண்டும். வாழ்க்கைக்கு வந்து அறிவியல் வேண்டும், கணிதம் வேண்டும். ஆனால் வரலாறுகள் மிக மிக முக்கியம். என்ன, வாழ்வியலுக்கு வாழ்க்கை பாடமே நம்மளோட பாடத்திட்டத்தில் இல்லை. அதனால் வாழ்வியலுக்கு வரலாறு முக்கியம். அதனால் வந்து நம் முன்னோர்களை பற்றி ஒரு குடும்ப வரைபடம் வரைய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.